ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தனி வட்டியில் டைப் த்ரீ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் டைப் டூ வரைக்கும் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் தனி வட்டி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. டைப் ஒன் டைப் டூ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் டைப் த்ரீலேருந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? டைப் த்ரீல நம்ம வந்து என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம group four two thousand twenty ஃபைவ்க்கான batch start பண்ணோம். போன வெனஸ்டேல வந்து பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. மண்டே வந்து எக்ஸாம், இந்த வீக் மட்டும் Monday exam, first exam. So நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபீஸ் கட்டுறதுக்கு டைம் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் விருப்பப்படுறவங்க, பேட்ச்ல ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது ஸ்கெடியூலோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் எடுத்து பாருங்க. சிலபஸ் வைஸ் வந்து ஸ்கெடியூல் இருக்கு. அதே போல பேட்சுக்குரிய டீடைல்ஸ் எல்லாமே ஆல்ரெடி பேட்ச் அப்டேட் அப்படிங்கிற வீடியோல கொடுத்துருக்கேன். ஸோ அதன் அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. ஸ்கெடியூல் உள்ளதுபடி நாங்கள், அதாவது சிலபஸ் படி ஸ்கெடியூல் இருக்கும். ஸ்கெடியூல் உள்ளதுபடி ஒவ்வொரு வாரமும் டெஸ்ட் இருக்கும். இந்த வீக்குக்கு என்ன ஸ்கெடியூலோ அதுக்கான வேர் டு ஸ்டடி நாங்கள் குரூப்ல கொடுத்துருவோம். ஸோ அது போல வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் வந்து கொஷின் பிடிஎஃப், ஆன்சர் பிடிஎஃப், அப்புறம் ரேங்க் லிஸ்ட் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் இருக்க லிங்கை பார்த்து ஸ்கெடியூல் செக் பண்ணிக்கோங்க. அதே போல ஸ்கெடியூல் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் கொடுக்குறேன், அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து டைப் த்ரீ பார்க்கலாம். இப்போ பேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல்ல சிம்பிளிஃபிகேஷன் போயிட்டு இருக்கு. சிம்பிளிஃபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா பதினோரு மாடல் இருக்கும். அந்த பதினோரு மாடல், அதாவது பதினோரு டைப் நீங்க பார்த்துட்டீங்கன்னாவே சிம்பிளிஃபிகேஷன்ல வர எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்றதுக்குரிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்துடும். ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல்ல சிம்பிளிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்கோம். அதே போல நம்மள வந்து நோட்டிஃபிகேஷனுக்குள்ள April twenty five something notification நினைக்கிறேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச்ல இருக்கவங்கலாம் மேக்ஸ்க்குரிய எல்லா டாபிக்குமே கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நான் அந்தந்த வீக் கொடுத்துருவேன். பத்து வாரத்தில் பத்து டாபிக்ஸ், மொத்தம் பதினாலு டாபிக்ஸ். அதில் ரீசனிங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால பத்து வாரத்தில் பத்து டாபிக்ஸ் நீங்கள் மேக்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. Twenty five out of twenty five நீங்கள் வாங்கிடலாம். இப்போ நம்ம டைப் த்ரீ பார்க்கலாம். வீடியோ வந்து ரெகுலராக கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பேட்சுக்கான கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால தான் என்னால் கொடுக்க முடியல. ஸோ நான் ரெகுலராக கொடுக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைப் ஒன்ல ஆண்டுகள் கொடுத்து தனி வட்டி கேட்டால் எப்படின்னு பார்த்தோம். டைப் டூல மாதங்கள் கொடுத்து தனி வட்டி கேட்டால் என்னன்னு பார்த்தோம். இந்த டைப் த்ரீல எப்படி இருக்குன்னு பாருங்க. ரூ தெரியல அப்படின்னா, ஹேண்ட் ரைட்டிங் தெரியல அப்படின்னா நான் சொல்றதை வச்சு நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ரூ பத்தாயிரம் தொகைக்கான தனி வட்டியினை தனி வட்டியினை ஒன்றை வருடங்களுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் காண்க. அப்ப தனி வட்டியை தான் காணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன நம்மளுக்கு தனி வட்டி காண்கன்னு கொடுத்துட்டாவே நம்மளுக்கு என்ன வேணும்? Formula P N R by hundred, தெரியுதுங்களா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஃபார்முலா வேணும். பி என்ன கொடுத்துருக்காங்க? பி வந்து பத்தாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பி பத்தாயிரம். ஓகே, அடுத்து என் வந்து ஒன்றரை வருடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆர் வந்து எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம மாதங்கள்ல கொடுக்கும்போது என்ன பண்ணோம்? என்ன மாதங்களோ அதை மேல போட்டுட்டு ஒரு வருடத்திற்கு எத்தனை மாதங்களோ அதை வந்து கீழே போட்டோம். சரி, இப்படி கொடுத்துருக்காங்களே, ஒரு வருடம் அரை அரை மாதம் அப்படின்னு, அரை அதாவது ஒன்றரை வருடம், சரிங்களா? அரை மாதம் கிடையாது, ஒரு வருடம் ஆறு மாதம், அதுதான் ஒன்றரை வருடம் சொல்லுவாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள், பன்னெண்டுல பாதி ஆறு மாதங்கள், அந்த ஆறு மாதங்களை தான் அரை வருடம் சொல்லுவாங்க. அதுதான் இப்போ ஒன்றரை வருடம் கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டு விதமா போடலாம், உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். இதை வந்து இப்போ ஒரு கலப்பு பின்னமா எடுத்துக்கலாம். இது கலப்பு பின்னமா இருந்துச்சுன்னா அந்த கலப்பு பின்னத்தை நம்ம நான் சாதாரண பின்னமா மாத்த என்ன பண்ணுவோம்? இதுக்கு இதை ரெண்டையும் பெருக்கிட்டு மேல இருக்கிறதோட பிளஸ் பண்ணுவோம் இல்லையா? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு, போட்டாச்சு. அப்புறம் கீழே இருக்கிற ரெண்டு அப்படியே போடுவோம். ஸோ இது சாதாரண பின்னமா நம்ம இப்படிதான் மாத்துவோம். சரிங்களா? இதை எடுத்துட்டு வந்து நம்ம என்னங்கிற இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணியும் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இல்லையா ஒன்றரை வருடம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களா, ஒன்றரை வருடத்திற்கு எத்தனை மாதங்கள்? ஒரு வருடத்திற்கு பன்னெண்டு மாதங்கள், அரை வருடத்திற்கு ஆறு மாதங்கள், அப்ப பதினெட்டு மாதங்கள். அப்ப பதினெட்டு மாதங்கள்னு போடுவோம். மாதங்கள் வந்துட்டாவே நம்ம கீழே என்ன போடுவோம்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்களோ அதை கீழே போடுவோம் இல்லையா? அப்ப அதை கீழே போடுவோம். இப்ப இதை அடிச்சு கொடுத்தா என்ன வரும்? ஈர ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, மூணு பை ரெண்டு அப்படின்னு நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இங்கேயும் மூணு பை ரெண்டு தானே வந்திருக்கு, இங்கேயும் மூணு பை ரெண்டு தானே வந்திருக்கு. ஸோ எப்படி போட்டாலும் ஆன்சர் ஒன்றா தான் வரும். நீங்க அப்படியே இதை வந்து கலப்பு பின்னத்தை சாதாரண பின்னமா மாத்தி போட்டாலும் சரி, இல்லை நான் மாதங்களா எடுத்து நான் அப்புறமா போடுறேன் அப்படின்னு போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் ஒன்று தான் வரும். சரிங்களா? இப்போ நம்ம இதை வந்து சால்வ் பண்ணலாமா? நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? இது வந்து மூணு பை ரெண்டுன்னு கிடைச்சிருக்கு. அப்ப பி என்ன? P N R by P S I equal to P N R by hundred அப்படிங்கிற ஃபார்முலால இது எல்லாமே நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்ப பி வந்து நம்மளுக்கு என்ன? எஸ்ஐ தான் வேணும். ஸோ பி பத்தாயிரம் இன்ட்டு என் வந்து த்ரீ பை டூன்னு நமக்கு கிடைச்சிருக்கு, அதை தான் போடுறோம். Three by two into R percentage வந்து நம்மளுக்கு எட்டு கொடுத்துருக்காங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். சரிங்களா? இங்க ஏன்க்கா பன்னெண்டு போடலாங்கிறது டவுட்டே வரக்கூடாது. இது மாதங்கள் வந்திருக்கு, பன்னெண்டு போடலை, அதுக்கு தான் நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ இப்படிதான் போடணும். மூணு பை பன்னெண்டு, மூணு பை ரெண்டுன்னு கீழ் பன்னெண்டு அப்படிலாம் போடக்கூடாது, இப்படிதான் போடணும். இப்போ இந்த இந்த டிவைட் பை கீழே இருக்க அந்த ரெண்டை இங்க கொண்டு வந்துடலாமா? ஸோ அது ஒரு ஸ்டெப்பா கூட நீங்க எடுத்து எழுதிக்கோங்க. இந்த ரெண்டை நம்ம இங்க இப்படி கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இல்லையா இங்கேயே வச்சு கூட அடிச்சு கொடுக்கலாம். இல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி இருந்தா இப்படி கொண்டு வந்துடலாம். இப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும். அடுத்து இந்த ரெண்டை நம்ம எட்டா எட்டு கூட பண்ணாங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, என்ன இருக்கு மீதி? நூறு இருக்கு, இன்ட்டு மூணு இருக்கு, இன்ட்டு நாலு இருக்கு. அப்ப முன்னாங்க பன்னெண்டு, முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டு நூறா எவ்வளவு வரும்? பன்னெண்டு இன்ட்டு நூறா ஆயிரத்தி இரநூறு. நமக்கு எஸ்ஐ என்ன கிடைக்குது? ஆயிரத்தி இரநூறு ரூபாயும் கிடைக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? இப்படிதான் போடணும். வருடம் பிளஸ் மாதம் கொடுத்துட்டா இப்படிதான் போடணும். சரி, ஒன்றரை வருஷம் கொடுத்துட்டா எப்படி போடலாம்? இன்னும் நிறைய ஒன்னே முக்கால் வருஷம், ஒன்னே கால் வருஷம் அப்படின்னு கொடுத்துட்டா எப்படி போடுறது அப்படிங்கிற டவுட் வரும். அதை அடுத்த சம்பளம் பார்க்கலாம். ஏழாவது சம் பாருங்க. நல்லா கொஸ்டின் என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆண்டிற்கு எட்டு சதவீதம் வீதம் வட்டி தரும் ஒரு வங்கியில் வாணி ரூ எட்டாயிரம் வைப்பு நிதியாக செலுத்தினார். அத்தொகையை ரெண்டு ஆண்டுகள், அங்க என்ன கொடுத்திருக்கு, ரெண்டு ஆண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் திரும்ப பெற்றார். அவர் பெற்ற வட்டியை காண்க. சரிங்களா? பிளா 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 நிறைய கதைகள் இருக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்ன வேணும்? என்ன வட்டி கேட்டிருக்காங்களா? என்ன வட்டி? இதாவது இங்க வந்து மொத்தமா வட்டின்னு கொடுத்துருக்காங்க. அதே எக்ஸாம்ல உங்களுக்கு தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு கிளியரா கொடுத்துருவாங்க. ஸோ தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு கன்ஃபியூஸ் ஆக வேணாம், கரெக்டா கொடுத்துருவாங்க. அப்ப எட்டு சதவீதம் வட்டி வீதம், அப்ப ஆறுங்கிறது எட்டு சதவீதம். அடுத்து ரெண்டு ஆண்டுகள் மூணு மாதங்கள். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்தாங்க? ஒன்றரை வருஷம் கொடுத்தாங்க. இப்ப ரெண்டு வருஷம் மூணு மாதங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து அத்தொகை என்ன தொகை? எட்டாயிரம் மாசம் கிடைச்சிருச்சு. நமக்கு வட்டி கேட்கறாங்க, அவ்வளவுதான். மொத்தம் எதுவுமே நீங்க கதையெல்லாம் வேண்டாம். சரிங்களா? நம்மளுக்கு தனி வட்டி கேட்கறாங்க, அவ்வளவுதான். தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன? S I equal to P N R by hundred, அவ்வளவுதான். பி என்ன கொடுத்துருக்காங்க? பினா அசல் பிரின்சிபல் எட்டாயிரம் கொடுத்துருக்காங்க, எட்டாயிரம்.
இன்ட்டு என் என்ன? ரெண்டு ஆண்டு மூன்று மாதங்கள். இங்கே தான் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். ரெண்டு ஆண்டு மூன்று மாதங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஆண்டுகள்னா இப்படி போட்டுருவோம். சரிங்களா? நம்ம ஆண்டுகள் கொடுத்த சம்பளம் எப்படி போட்டோம் அந்த மாதிரி போட்டுருவோம். மூன்று மாதங்கள்னா என்ன போடுவோம்? மூணு பை பன்னெண்டுன்னு போடுவோம். சரிங்களா? மூணு பை பன்னெண்டு போடுவோம். இப்படி தானே போடுவோம். அப்போ இது இதுதான் இப்படியே நீங்கள் எழுதிக்கோங்க கலப்பு பின்னமாவே. சரிங்க? ரெண்டு ஆண்டுகள் மூன்று மாதங்களை நம்ம மூணு பை பன்னெண்டுன்னு போடுவோம். இப்போ இது என்ன பின்னத்துல இருக்கு? கலப்பு பின்னமா இருக்கா? இதை சாதாரண பின்னமா மாத்தலாமா? பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மூணா இருபத்தி நாலு பிளஸ் மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பை பன்னெண்டுன்னு கிடைச்சிருக்குது. இப்படி போட்டாலும் சரி, இல்ல நாங்க மாதங்களாவே எல்லாத்தையும் போட்டுறோம் அப்படின்னா ரெண்டு ஆண்டுக்கு எத்தனை மாதம்? பன்னெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு மாதம் பிளஸ் ஒரு இங்க ஒரு மூணு மாதங்கள். அப்ப இருபத்தி நாலு மூணு இருபத்தி ஏழு மாதங்கள். அப்ப இருபத்தி ஏழு மாதங்கள் நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம இங்க எண் போடும்போது இருபத்தி ஏழு பை பன்னெண்டுன்னு தானே போடுவோம். மாதங்கள் வந்துட்டாவே பன்னெண்டு போடுவோம். ஸோ அப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் தானே வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம அடிச்சு கொடுக்கலாம். எதால அடிச்சு கொடுக்கலாம்? மூணால. நான் மூணா பன்னெண்டு, ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு. அப்போ ஒன்பது பை நாலு அப்படின்னு நமக்கு கிடைக்குது. அந்த ஒன்பது பை நாலு வச்சு நம்ம சம் போடலாம். இல்ல இந்த இருபத்தி ஏழு பை பன்னெண்டு அப்படியே வச்சும் போடலாம். எப்படி பண்ணாலும் அதை லாஸ்டா சுருக்கி சின்ன ஒரு ஆன்சரா தான் எடுத்துட்டு வர போறோம். இதை வந்து பல விதமா போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் அதை சொல்றேன். புரியுதுங்களா? எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம இருபத்தி ஏழு பை பன்னெண்டு எடுத்துக்கலாமா, ஒன்பது பை நாலு எடுத்துக்கலாமா? சின்னதாவே எடுத்துக்கலாமே. சரிங்களா? ஒன்பது பை நாலுன்னு எடுத்துக்கிட்டோம் என்ன. சரிங்களா? அடுத்து ஆறு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு இங்க எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? ஓகே, எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ அடுத்த ஸ்டெப்ல நீங்க என்ன பண்ணணும்னா இந்த நாலை இறக்கி ஹண்ட்ரட் கிட்டே எடுத்துட்டு வந்துடலாம். டிவைடட் பை கீழே ஒரு டிவைட் பை இருந்துச்சுன்னா அந்த டிவைட் பைல மேல இருக்கிற டிவைடட் பையை தூக்கி கீழே போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ட்ரிக்ஸ். சரிங்களா? இதை எடுத்து கீழே போட்டுடலாமா? ஓகே, இந்த நாலை எடுத்து இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்ல கீழே போடுறோம். அதை நான் இதுல சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர் வந்து ஒரு நாள் நாலு, இரு நாள் எட்டு, ஜீரோ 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 ஜீரோலாம் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ என்னென்ன இருக்கு? எண்பது ஒன்பது ரெண்டு இருக்கு. அப்ப எண்பது இன்ட்டு ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு. இப்போ எண்பதையும் பதினெட்டையும் பெருக்கலாம். எண்பது எட்டு பதினெட்டு, அந்த ஜீரோ இருக்கட்டும், அப்புறமா சேர்த்துக்கலாம். எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு மிச்சம் ஆறு, ஓர் எட்டு எட்டா பதினாலு வரும், நூத்தி நாற்பத்தி நாலு. அப்புறம் அங்கே ஒரு ஜீரோ இருக்கு, ஆயிரத்தி நானூத்தி நாற்பது. ஆமா கரெக்டா. ஓகேங்களா? தனி வட்டி என்ன கிடைக்குது? ஆயிரத்தி நானூத்தி நாற்பது. அவ்வளவுதான், ரொம்பவே சிம்பிள். அப்போ மாதங்களா கொடுத்தா நீங்க போட்டுருவீங்க தானே? மாதங்கள் கொடுத்தாலும் போட்டுருவீங்க, வருடங்கள் பிளஸ் மா மாதங்கள் கொடுத்தாலும் போட்டுருவீங்க, வேறு ஆண்டுகள் கொடுத்தாலும் போட்டுருவீங்க. அப்போ நம்ம டைப் த்ரீல இதுதான். சரிங்களா? அடுத்து டைப் ஃபோர்ல எப்படி கேட்பாங்கன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது டைப் ஃபோர்ல எட்டாவது சம் பாருங்க. சம் கரெக்டா பார்த்துக்கோங்க. ஒரு ஆறாயிரத்துக்கு பத்து சதவீதம் பத்து சதவீதம் சரிங்களா? பத்து சதவீதம் நோட் பண்ணிக்கோங்க. பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் எழுபத்தி மூன்று நாட்களுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காணுங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா? என்ன சொன்னேன்? ஆண்டுகளை கேட்பாங்க, மாதங்களை கேட்பாங்க, வருடம் பிளஸ் மாதம், அப்புறம் நாட்கள், அப்புறம் டேட்டை பொறுத்து கேட்பாங்க. அதுல இப்ப நாட்கள் கொடுத்துட்டாங்க, எழுபத்தி மூணு நாட்கள். இந்த நாட்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே எழுபத்தி மூணோட மடங்காதான் வரும். எழுபத்தி மூணு வரலாம், இல்ல நூத்தி நாற்பத்தி ஆறு வரலாம். ஏன்னா எழுபத்தி மூணு கூட இன்னொரு எழுபத்தி மூணு கூட்டினா நூத்தி நாற்பத்தி ஆறு, இது கூட பிளஸ் எழுபத்தி மூணு கூட்டினா இரநூத்தி பத்தொம்போது. இது கூட பிளஸ் எழுபத்தி மூணு கூட்டினா இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இது கூட பிளஸ் எழுபத்தி மூணு கூட்டினா முந்நூற்றி அறுபத்தஞ்சு. இதோட லாஸ்ட். ஏன்னா நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள் இருக்கு? முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் தானே இருக்கு. இதோட கம்ப்ளீட் ஆயிடும். இப்போ அப்போ அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, நாலு எழுபத்தி மூணு இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, மூணு எழுபத்தி மூணு இரநூத்தி பத்தொம்போது, ரெண்டு எழுபத்தி மூணு நூற்றி நாற்பத்தாறு. இப்படிதான் இந்த இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே, மனப்பாடம் பண்ணலனாலும் பரவாயில்ல, எழுபத்தி மூணோட மடங்கா வரும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் இந்த மாதிரி நாட்களை கேட்குற சம்ம போட்டுடலாம். வேறு எந்த நாட்களுமே கேட்க மாட்டாங்க. நம்ம தேதி கொடுத்து கேட்கறதும் எழுபத்தி மூணு மடங்கா தான் கேட்பாங்க. எழுபத்தி மூணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும், தனி வட்டியில இது வரும் அப்படின்னு. சரிங்களா? அப்ப என்ன கேட்கறாங்க? தனி வட்டின்னு கேட்டுட்டாங்க. அப்ப நம்மளுக்கு ஃபார்முலா என்ன? S I equal to P N R by hundred. அப்ப பி நம்மளுக்கு தேடணுமே, எங்க இருக்கு பி? இருந்தோ ஆறாயிரம் அப்படின்னு இருக்கு. அப்ப ஆறாயிரம் என்ன தான் நம்மளுக்கு இங்க குழப்பம். என்ன என்ன நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எழுபத்தி மூணு நாட்கள். நாட்களா கொடுத்தாலும் மாதங்களா கொடுத்தாலும் வருடங்களா கொடுத்தாலும் அதை போட்டுருவோம். போட்டுட்டு வருடங்களா கொடுத்தா அப்படியே போட்டுருவோம். மாதங்களா கொடுத்தா அதுக்கு கீழே எத்தனை மாதங்கள் ஒரு வருஷத்துல இருக்கோ அதை டிவைட் பை கீழே கீழே போடுவோம். அதே நாட்களா கொடுத்தா ஒரு வருஷத்துல எத்தனை நாட்கள் இருக்கோ அதை டிவைட் பை கீழே போடணும். ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, முந்நூற்றி அறுபத்தாறு நாள் இருக்குன்னு நீங்க சொல்லலாம். அது லீப் வருடத்திற்கு, அதெல்லாம் இங்க போடக்கூடாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு தான், லீப் வருடம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பத்து சதவீதம் வட்டி வீதம், rate of interest divided by hundred. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எஸ்ஐ கிடைச்சிருது. இப்படியே அடிச்சு கொடுத்தாலும் சரி, கீழே எடுத்துட்டு வந்து அடிச்சு கொடுத்தாலும் சரி, இப்படியே அடிச்சு கொடுத்தா ஓர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரும். சரிங்களா? இதை நீங்கள் சைடில் அப்படி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு என்னென்ன இருக்குது? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ இந்த ஜீரோலாம் கேன்சல் ஆயிடுதா? அப்போ மீதி என்ன இருக்குது நம்மளுக்கு? எடுத்து எழுதுங்க, கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அறுபது இருக்குது, இங்கே ஒரு பத்து இருக்குது, அப்புறம் டிவைட் பை கீழே ஒரு அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சு மறந்துடக்கூடாது. அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ நம்மளுக்கு நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி தனி வட்டி கிடைக்குது. அவ்வளோதான். அப்போ நாட்கள்னு கொடுத்தா எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சா? இப்படிதான். நீங்கள் நான் நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரொம்ப குழம்புவேன். அப்போ எனக்கு ஏன் இது எப்படி போடுறோம், ஏன் அதை அப்படி போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு புரியாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தனி வட்டிக்குள்ள நுழையும் போது ரொம்ப தனி வட்டியே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறமா நான் இது எப்போ நான் டைப் வைஸாக மாடல் வைஸாக பிரித்து எழுதி அதை நான் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சனோ அப்போதான் வந்து எனக்கு ஓ இதுனா இப்படிதான், இது கேட்டால் இப்படிதான் அப்படிங்கிறது அப்பதான் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு தான் நீங்கள் டைப் வைஸாக படிச்சுக்கோங்க, டைப் வைஸாக எழுதி வச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். எது வந்தால் எது போடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? முடிஞ்ச அளவு நான் முயற்சி பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ கொடுக்க பார்க்குறேன். இல்லை நீங்கள் ஃபாஸ்ட்டாக முடிக்கணும், நான் மெதுவாக கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் பேட்சில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். பேட்சில் வந்து பத்து வாரத்திலே நோட்டிஃபிகேஷன் முதல்ல நம்ம எல்லா மேக்ஸ் பத்து பத்து டாபிக், அதாவது பதினாலு டாபிக் இருக்குது. அதை நாங்கள் மெர்ஜ் பண்ணி ரீசனிங்லேயே நிறைய டாபிக், ஏஜஸ் அதெல்லாம் நான் தனியாக பிரித்து தான் பதினாலு டாபிக் சொல்லுவேன். ஏஜ் ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் அதெல்லாமே நம்ம ரீசனிங்லேயே இப்போ மெர்ஜ் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு பத்து டாபிக்ஸ் வரும். அது எல்லாமே நம்ம பத்து வாரத்துலேயே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துருவோம். சரிங்களா? அப்போ ஃபாஸ்ட்டாக நீங்கள் முடிக்கணும்னு நினச்சா பேட்சில் ஜாயின் பண்ணி மேக்ஸை நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? ஃபாஸ்ட்டாக, ஏன்னா மேக்ஸ் வந்து டக்கு டக்குன்னு முடிக்கணும்னு நினைப்பீங்க. நான் கொஞ்சம் லேட் லேட்டாக கொடுக்குறேன், அது தெரியுது எனக்கே. நானும் சீக்கிரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்துகிட்டே இருக்குது. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? ஓகே, அடுத்து சம் பாருங்க. டைப் நாலுல ஒன்பதாவது சம்.
இதுவுமே அதே மாதிரி நாட்கள் சம்மந்தப்பட்டதா. சரி, ரெண்டு சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் சம் இதுவும் அதே போல ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தி அஞ்சாயிரம் நினைக்கிறேன். சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறு தான், நான் தப்பப்பட்டேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு நூத்தி நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு பதிமூணு சதவீதம் தனி வட்டி வீதத்தில் தனி வட்டியை காண்க. அப்ப பி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, நம்மளுக்கு என் வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு நாட்கள்னு கொடுத்துருக்காங்க, ஆறு வந்து பதிமூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான், நம்மளுக்கு தனி வட்டி கேட்குறாங்க. அப்ப S I equal to P N R by hundred. P என்ன? ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூத்தி நாற்பத்தி ஆறு நாட்கள். அப்போ நாட்கள்னு வந்துச்சுனாவே நம்ம மொத்த நாட்கள் என்ன, முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் வருடத்திற்கு அதை போடணும். அடுத்து பதிமூணு சதவீதம் rate of interest divided by hundred. சரிங்களா? இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சை நீங்கள் அடுத்த ஸ்டெப்பில் கீழே எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அப்படியே அடிச்சு கொடுத்தாலும் சரி, இப்படி எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. அதுக்காக தான் எடுத்துட்டு வந்துடுது ஒரு ஸ்டெப்பில். அப்போ எத்தனை எழுபத்தி மூணு நூற்றி நாற்பத்தி ஆறு, எழுபத்தி மூணுங்கிறத மறந்துடக்கூடாது. ரெண்டு எழுபத்தி மூணு நூற்றி நாற்பத்தாறு, அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு. அதுக்கப்புறம் இந்த ஜீரோ இந்த ஜீரோ இதெல்லாம் கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. நம்மளுக்கு என்னென்ன இருக்கு மீதி? அஞ்சு இருக்கு, இந்த அஞ்சு இருக்கு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு இருக்கு, அதுக்கப்புறம் இந்த பதிமூணு இருக்கு. ஐ ரெண்டா பத்து, பத்து இன்ட்டு பதிமூணு நூற்றி முப்பது. தனி வட்டி என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி முப்பதுன்னு கிடைச்சிருக்கு. ஸோ அவ்வளோதான். நான் எல்லாமே இந்த நோட்டில் தான் எழுதியிருக்கேன். இது வந்து அச்சுக்கும் இதுதான் கொடுத்துட்ருக்கேன், உங்களுக்கும் அதே தான் கொடுக்குறேன். சரிங்களா? இதெல்லாம் நான் போட்டு ஒர்க் அவுட் பண்ண சம்ஸ். ஓகே, இப்போ நம்ம டைப் ஃபோர் பார்த்தாச்சு, அதில் இருக்கிற மாடல்ஸும் பார்த்தாச்சு. இன்னும் ஒரு மாடல் இருக்குது தனி வட்டியில். என்ன தனி வட்டியிலனா தனி வட்டி காண்க அப்படிங்கிறதுல ஒரு மாடல் இருக்குது. என்ன ஆண்டுகள் கொடுத்து கேட்கறதுல இன்னும் டேட், அதாவது இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே கொடுத்தா எவ்வளோ வட்டி அதுக்கு அப்படின்னு இருக்கு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு டவுட்டே வரக்கூடாது. ஒன் செகண்ட் ஞாபகப்படுத்துறேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூல் லிங்க் இருக்குது, அதுக்கப்புறம் batch explanation schedule explanation videos இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்மளுக்கு மண்டே டெஸ்ட் இருக்குது. உங்களால் மண்டே டெஸ்ட் நாளைக்கு இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டு நாளைக்கு நாங்கள் எப்படி டெஸ்ட் எழுதுறது படிக்க வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டு நாள் கூட டைம் எடுத்து கூட நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பேட்சில் வீடியோஸ் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் படிச்சுட்டு டூ டேஸ் கழிச்சு கூட நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். இல்லை அடுத்த வாரம் நான் அடுத்த வாரம் சண்டே ஒரு எக்ஸாம் இருக்கும், ஸ்கெடியூல் டூவோட எக்ஸாம், அது கூட ஜாயின் சேர்ந்து நான் எழுதிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எழுதிக்கலாம். நாளைக்கு நம்ம பேட்சில் வந்து டெஸ்ட் நடக்குது. டெஸ்ட்டோட கொஸ்டின் பேப்பர் காலையில் எட்டு மணிக்கு கொடுத்துருவோம். நீங்கள் பதினோரு மணிக்குள்ளே எழுதி முடிக்கலாம். இல்லை அன்னைக்கு ஃபுல்லாக எப்போ வேணால் எழுதலாம். ஆன்சர் கீ வந்து பதினோரு மணிக்கு கொடுத்துருவோம். அதே போல் லிங்க் கொடுப்போம், ஃபார்ம் கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் நீங்கள் நீங்கள் உங்களோட இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் எழுதின ஓஎம்ஆர் சீட்டோட அந்த நீங்களே கரெக்ஷன் பண்ணி அந்த மார்க் போட்டு அந்த இதை வந்து ஃபோட்டோ எடுத்து இமேஜாக அந்த நீங்கள் ஃபார்மில் கொடுப்பீங்க. நாங்கள் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். அடுத்த நாள் அடுத்த ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துடும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.